ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கண்டிப்பாக நாளைக்கு வேலை நிறுத்தத்தில் நாங்கள் கலந்துக்காதனால எல்லாரும் வேலைக்கு போகிறதுக்கு இன்றைக்கே வந்து கையெழுத்து போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட இருக்கிற கூட்டமைப்பு சங்கங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கல. அது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சங்கங்கள் இருக்குது, இருபத்தி மூணு சங்கங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பல்வேறு துறைகளை பற்றி சொல்கிறாங்க. எல்லா துறையும் நாளைக்கு வேலை செய்வாங்க. என்எல்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் தொழிலாளர்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. அதே மாதிரி பெல்லில் மத்திய அரசாங்கத்துக்கும் சரி மாநில அரசாங்கத்துக்கும் செய்யக்கூடிய அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களும் நாளைக்கு வழக்கம் போல் செயல்படும். எங்களுடைய தொழிற்சங்கத்தை சார்ந்த ஊழியர்கள், தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வதனால எந்த ஒரு பாதிப்பும் பொதுமக்களுக்கு இருக்காதுன்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இவங்க வேணா சொல்லலாம், நாங்கள் ஆளுங்கட்சி எல்லாத்தையும் நிறுத்தணும், அரசாங்கம் தான் நிறுத்தலாம் நிறுத்தணும் ஒழிய தொழிலாளர்கள் அவங்களுடைய தொழிலாளர்களே மன வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா மூன்று ஆண்டுகளாக இருந்த பேச்சுவார்த்தை இன்றைக்கு ஐந்து ஆறு ஆண்டுகளை கடந்து குறைந்த ஊதிய உயர்வு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்பது அவருடைய வாக்குவாதம்.